வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் tahdco சார்பில் பட்டய கணக்காளர், நிறுவன செயலாளர், செலவு மற்றும் மேலாண்மை கணக்காளர் இடைநிலை இவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டித் தேர்வுக்கு பயிற்சி அளிக்கிறாங்க. ஸோ இதுக்கு யார் யார் தகுதியானவர்கள், இவர்கள் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் என்ன, இதுக்குண்டான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, ஆண்டு வருமானம் என்ன, இதுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்குண்டான ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் Notification அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் tahdco என்று சொல்லக்கூடிய ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சார்ந்தவர்களுக்கு பட்டய கணக்காளர் இடைநிலை, அதாவது சார்ட்டர்ட் அக்கவுண்ட் இன்டர்மீடியட், நிறுவன செயலாளர் இடைநிலை Company Secretary இன்டர்மீடியட், செலவு மற்றும் மேலாண்மை கணக்காளர் இடைநிலை cost and management accountant intermediate, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டி இருக்குது எக்ஸாம். இவங்க எல்லாத்துக்குமே வந்து போட்டித் தேர்வில் பயிற்சி பெற ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள முன்னணி பயிற்சி நிறுவனத்துடன் இணைந்து 100 ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணாக்கர்களுக்கு இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள பயிற்சி வழங்குறாங்க. ஸோ இதுக்குண்டான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருக்க வேண்டும், இளநிலை வணிகவியல் பட்டம் அதாவது பிகாம் முடிச்சிருக்க வேண்டும், இவர்கள் குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும், ஒரு வருடத்துக்கு ஆக இவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். இந்த பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு மாணவர்கள் தங்கும் வசதி மற்றும் உணவு வசதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா tahdco மூலம் ஏற்பாடு செய்யப்படும் சொல்லிக்கிறாங்க. இப்பயிற்சியில் சேர்வதற்கு tahdco இணையதளத்தின் மூலம் பதிவு செய்யலாம். அது இல்லாமல் இங்கே ஒரு QR scan கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ அந்த tahdco வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஆன்லைன் இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ பேஜ் ஓப்பன் ஆகும். ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கொடுத்துக்கிறாங்க training for chartered accountant, company secretary, cost and management accounting. So இங்கே வந்து பிடிஎஃப்பும் கொடுத்துக்கிறாங்க, லிங்க்கு நீங்கள் அங்கேருந்தும் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து டைரெக்டாக அப்ளை ஆன்லைன் மேலே கிளிக் பண்ணுறோம். உங்களுக்கு ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோட்டோ வேணும், உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், ஏஜ் லிமிட் 21லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும், ஃபேமிலி இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா not exceed 3 lakhs, education qualification BCom அல்லது எம்காம் முடிச்சிருக்கணும், எல்லா டாக்குமெண்ட்டும் ஒரு எம்பிக்குள்ளே இருக்கிற மாதிரி பிடிஎஃப் அல்லது ஜேபிஜியை பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலில் கம்யூனிட்டி ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இதை எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டில் என்ன கேஸ்ட் உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கோ அந்த கேஸ்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பிகாம் அல்லது எம்காம் இது ரெண்டில் நீங்கள் எது முடிச்சுக்கிறீங்களோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நேம் என்ன கோர்ஸ் செலக்ட் பண்ணுறீங்க, CA intermediate, CS intermediate, CMA intermediate. So நம்ம சிஏங்கிறதுனால சிஏ சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீடு மேலே கிளிக் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் டீடைல்ஸில் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் first name, last name, father name, mother name, அதுக்கப்புறம் mother's occupation, father's occupation, date of birth, gender இதெல்லாமே கொடுத்துட்டு உங்களுடைய அட்ரஸ் என்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நம்பர், ஆதார் நம்பர் இது எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு உங்களோட mobile phone number, email address இது எல்லாமே கொடுக்கணும். அக்காமடேஷன் நீடட் எக்ஸப்ட் சென்னை, உங்களுக்கு சென்னையில் வந்து வேணுமா அப்படின்னா எஸ் ஆர் நோ கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோடு, உங்களோட community certificate, Aadhaar card, degree certificate, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற செக் மார்க்ஸ் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இதை டோட்டல் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கிடைக்கும். அதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் செலக்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுக்கு இமெயில் மூலமாக தொடர்பு கொள்வார்கள். அப்பொழுது நீங்கள் இன்டர்வியூக்காக செல்ல வேண்டியது வரும். ஸோ இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு ஸ்டூடெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் கம் டீட்டெயில்ஸு, அதாவது tahdco மூலம் chartered account, company secretary, cost and management accounting training ப்ரோக்ராமுக்கு வந்து ட்ரைனிங் தராங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னு பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.